ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
மூத்த பத்திரிகையாளர் திரு துக்ளக் ரமேஷ் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இபிஎஸ் அவர்களுடைய இன்றைய செய்தியாளர் சந்திப்பை நீங்க எப்படி பார்க்கறீங்க? அதிமுக உட்கட்சி விவகாரத்துல அமித்ஷாவுடைய தலையீடு இல்லை அப்படின்னு மீண்டும் மீண்டும் திட்டவட்டமாக அவர் சொல்ல வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரா?
இந்த முறை அவர்கள் அளித்த பேட்டியில் மிக தெளிவாக அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் பற்றி அமித்ஷா பேசவில்லை என்று கூறியதாக நான் கருதவில்லை. பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சேர்ப்பது பற்றி இவருடைய நிலையை தெளிவுபடுத்தினார். ஆனால் கூட்டணியில் இணைவார்களா என்று ஒருவரிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அவரிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நேரடியாக பதிலளிக்காமல் இதையெல்லாம் பின்னாடி விவாதிப்போம், நானும் அவரும் எடுக்க வேண்டிய முடிவு என்றுதான் சொன்னாரே தவிர கூட்டணியில் கூட அவர்களுக்கு இடம் இல்லை என்று திட்டவட்டமாக நான் பார்த்தவரை எனக்கு அந்த பதில் தெரியவில்லை. குழப்பமான பேட்டியாகத்தான் இது அமைந்திருந்தது. டிடிவி தினகரன் பற்றி அவர் கூறியது ஒரு பகுதி உண்மை, ஒரு பகுதி மறைக்கப்பட்ட உண்மை. திரு டிடிவி தினகரன் செல்வி ஜெயலலிதா அவர்களால் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார், 10 ஆண்டு காலம் ஒதுங்கியிருந்தார் என்று சொல்லுகிறார். அதெல்லாம் சரிதான். ஆனால் செல்வி ஜெயலலிதா 10 ஆண்டுகள் அல்ல, செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு திரும்பவும் திரு டிடிவி தினகரன் அவர்கள் அதிமுகவில் அரசியல் செய்ய தொடங்கிய போது அவருக்காக RK நகரில் ஓட்டு கேட்டவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி. செல்வி ஜெயலலிதாவால் நீக்கப்பட்டவராயிற்றே, ஆகவே நாம் அவரோடு தொடர்பில் இருக்கக்கூடாது என்று இருந்தாரா? இல்லையே. அப்போது அவருடைய தயவு இவருக்கு தேவைப்பட்டது, ஆகவே அவருடைய தயவை இவர் ஏற்றுக்கொண்டார். இப்போது திரு டிடிவி தினகரன் காட்டமாக விமர்சித்திருக்கிறார், அதற்கு காட்டமாக பதில் கூற முடியவில்லை. செல்வி ஜெயலலிதாவால் நீக்கப்பட்டவர் என்று கூறியிருக்கிறார். ஆகவே திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய பேச்சு ஒரு தெளிவான நிலைப்பாட்டு அவருக்கு எடுத்திருப்பதாக தெரியவில்லை. நீக்கப்பட்டவர்கள் விஷயத்தில் அவர் தொடர்ந்து பிடிவாதமாக இருக்கிறார் என்பதை மட்டும் புரிந்து கொள்ள முடிகிறது. அவர்களும் தங்களுடைய நிலையை இனி எடுக்க வேண்டியவர்களாக இருப்பார்கள்.
நன்றி திரு துக்ளக் ரமேஷ், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.